Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய karunya plue ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது குழுக்கள். இதில் இன்றைக்கி நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு அடிச்சிருந்தாங்க. இதில் நம்ம வந்து ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நம்ம கொடுத்த மாதிரி ஒன்பதாம் நம்பர் சூப்பராக வந்துச்சு. ஏன்னா நம்ம கொடுத்தது நாலு நம்பர், நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் அழகாக பேசாதுன்னு சொல்லி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ரெண்டு டைமில் வந்து நமக்கு உண்மையான ஒரு சூப்பரான வின்னிங் எடுத்து கொடுத்துச்சு. எங்கேயோ சொதம்பிருமோ ஒரே நம்பர் தான் வருமோன்னு எதிர்பார்த்தோம். இல்லை, நமக்கு ரெண்டு நம்பருமே நமக்கு செம்மையாக கிடச்சிது, ஒரு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு நம்பர் கொடுக்குறோம். நாலு நம்பரில் மூணு நம்பருமே நாளைக்கு வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு எண்பது சதவீதம் நாளைக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு மூணு நம்பருமே ஃபுல் டிஜிட் வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஃபுல் டிஜிட்டே வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபுல் டிஜிட் இன்றைக்கி வரும் கண்டிப்பாக. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன நம்பர்னு பார்த்துருவோம். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் karunya பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே எப்படி ஆடுவாங்கன்னா, போன வாரம் karunya ப்ளஸ் என்ன ஆடினாங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழு அப்படின்னு ஆடினாங்க இல்லையா? அதுக்கு முதல் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழுக்கு முதல்ல நமக்கு என்ன ஆடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு ஆடினாங்க. அதே மாதிரி அதுக்கு முதல் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி இருபத்தி ஆறுன்னு ஆடினாங்க. அப்போது முந்நூற்றி இருபத்தி ஆறு, இரநூத்தி ஏ நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி ஏழு இதுதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தம் இதோட நாலாவது வாரம் தான் நமக்கு ஆட போகிறாங்க நாளைக்கு. சரிங்களா? இப்போ நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி இருபத்தி ஏழாம் தேதியோட பெண்டிங், அதாவது ஏ போர்டு வந்து ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது ஒன்றாம் நம்பர், பி போர்டில் வந்து முதல்ல மூணு ஏழு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் இருபத்தி ரெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபது, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று. நமக்கு இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங், அதாவது இருபது பத்துங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங். மற்றதெல்லாம் கூட ஒரு ஒரு போர்டு தான். இப்போ நீங்கள் ஒன்றாம் நம்பர் எடுத்தீங்கன்னா பதினாறு நாளாக தான் ஒன்றா ஒரு போர்டு தான் பெண்டிங். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இருபத்தி ரெண்டு நாள் அதுவும் ஒரு போர்டு தான் பெண்டிங். ரெண்டாம் தேதினா இருபத்தி ரெண்டு நாள்னால் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போ கொடுத்தாங்க, நமக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதத்துடைய ஃபஸ்ட்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு கொடுக்கவே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இப்போ வந்து நமக்கு கடைசியில் கொடுக்குறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து இருபது பத்துன்னு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி நாலு நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் நாலு. இது வந்து நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு. சரிங்களா? ஐம்பத்தி மூணு நாளும் போது ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். பாப்பா எப்படி வருது எல்லாத்துலேயும் ஒவ்வொரு போர்டு கண்டிப்பாக நிற்கிதுங்க. நீங்கள் வேணால் கவனம் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ இதில் வந்து இதை மட்டும் தான் ரெண்டு போர்டு, மற்றதெல்லாம் பாருங்கள். இப்போ ஆறாம் நம்பரும் பாருங்கள் பெண்டிங் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் உங்களுக்கு முப்பத்தி நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. அப்போ மறுபடியும் இதில் ஒரு பெண்டிங் தான். அப்போ அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு. சரிங்களா? அதுலேயும் ஒரு நம்பர் பெண்டிங். அதே மாதிரி நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு பதினாலு நாலு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரும் பெண்டிங் நம்பர். இது பெண்டிங்கே இல்லாத நம்பர்னால் ஒன்றே ஒன்று தான், ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஜீரோ, சி போர்ட்லையும் ஜீரோ தான். சரிங்களா? இதில் தான் நமக்கு பெண்டிங்கே இல்லை. மற்ற எல்லா போர்டுமே பெண்டிங் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் மட்டும்தான் நாலு பெண்டிங், நான் ரெண்டு நாலே நாலு மட்டும்தான் பெண்டிங்கு. அது ஏ போர்டில் மட்டும்தான். மற்றதெல்லாம் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் அறுபத்தி நாலு பூ அறுபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வந்தால் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஒரு ஏழு நம்பர் வரும். ஏன் ஏழு நம்பர் வரும் அப்படின்னா ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டுக்கு ஏழுன்னு மேட்ச் ஆகுமா, மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதுக்கு ஏழு கட்டாயமாக மேட்ச் ஆகும். கட்டாயமாக வந்து நமக்கு ஒன்பதுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எட்நூற்றி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இல்லையா? அப்போ நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கு ஏழு நம்பர் மேட்ச் ஆகும். இந்த ஒன்பதாம் நம்பருக்கு ஏழு நம்பர் மேட்ச் ஆகும். அப்போ எட்டாம் நம்பருக்கும் ஏழு நம்பர் மேட்ச் ஆகலாம். அப்போ ஏழு நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கா அப்படின்னா இருக்குது. ஏன்னா பி போர்டில் நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு பதினாறு நாளாகவும் நமக்கு அது பெண்டிங்கில் இருக்குது. பட் பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு. நமக்கு வேறு இடத்துல தான் கிடைக்கிது. எனக்கு வந்து பி போர்டில் வந்து எனக்கு ஏழு நம்பர் கிடைக்கல. சி போர்டில் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு நம்பர் வர மாதிரி இருக்குது. அது மாதிரி ஏழு நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஏழாம் நம்பரும் கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வரும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்பதுக்கு ஏழு, அதே மாதிரி நாலுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி தான் வருது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டாம் நம்பர் வரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு ஏழாம் நம்பர் கிடைக்கிது. அப்போ ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்த நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருதுன்னா எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக ஜீரோ வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டுக்கு ஜீரோன்னு மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஒன்பதுக்கு ஜீரோன்னு மேட்ச் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஒன்பதுக்கும் ஜீரோ மேட்ச் ஆகும். அப்போ ஜீரோ வந்து நமக்கு மூணு போர்டில் ஏதோ ஒரு போர்டில் ஒன் ஜீரோவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் கணக்கு பண்ணி தான் நம்ம ஏழு ஜீரோங்கிற அந்த ரெண்டு நம்பரை கொடுக்குறோம். உங்களுக்கு ஏழு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ரெண்டு நம்பரில் ஏதாவது நம்பர் வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தாலே பேசிக்காக உனக்கு என்ன வரும்னா நமக்கு ஏழு நம்பர் ஜீரோ தான் வரும். அந்த மாதிரி ஜீரோ வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம ஜீரோ வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஜீரோ உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்புகள் அந்த ட்ராவில் கிடைக்கணும். உங்களுக்கு இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு இந்த ரெண்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஏழு ஜீரோ அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. அது போக ப்ளஸ் நமக்கு இன்னும் ரெண்டு நம்பர் என்ன நம்பர்னு கேட்டிங்கன்னா இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் எனக்கு மூணாம் நம்பர் எட்டுக்கு மூணு ஆடலாம். அதே மாதிரி ஒன்பதுக்கு மூணு ஆடலாம். அதே மாதிரி இந்த ஒன்பதுக்கு மூணு ஆடலாம். அப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக வரணும். ஏன்னா ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப, ஏன்னா ஏற்கனவே அடிக்கிறாங்க பாருங்கள், ஒன்பதுக்கு மூணுக்கு ஒன்பதுன்னு அடிக்கிறாங்க பாருங்கள். நேற்று ஐநூற்றி மூணு, அதில் வந்து நமக்கு மூணாம் நம்பர் மறுபடியும் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? மூணுக்கு ஒன்பதுங்கிற நம்பரை திரும்ப வச்சு ஆடினாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆடினாங்கன்னா கூட மறுபடியும் ஒன்பதுக்கு மூணுங்கிறது நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே பெரிய நம்பர். அப்போ சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கணும், இருக்குன்னு தானே அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் ஃபேர் ஃபேவரபுளாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு மூணாம் நம்பர் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதாவது ஏழு ஜீரோ மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் இருக்காது. ஏன்னா ஏழாம் நம்பரையும் நம்ம மறுக்க முடியாத ஒரு விஷயம் தான். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ஏழுன்னு வரும் இல்லையா? அதே மாதிரி எட்டுக்கு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஏழுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்படி பார்த்தாலுமே நமக்கு இதுக்குள்ளே கொஞ்சம் ஃபேவரபுளான நம்பராக தான் தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பர் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எதனாலங்க ஆறாம் நம்பர் அப்படின்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் எதிர்பார்க்குறோம்னா இன்றைக்கி வந்து எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது தானே. எட்டாம் நம்பர் வந்தால் ஆறாம் நம்பர் வந்துடும் இல்லையா? அப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அங்கே இருக்குது. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஆறுன்னு வருமாங்க அப்படின்னா வரும். அதே மாதிரி இந்த ஒன்பதுக்கும் ஆறாம் நம்பர் வரும். அப்போ ஆல்மோஸ்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அப்படி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஃபேவரபுளாக தெரிஞ்ச வரைக்குமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஒன்பதுக்கு ஆறுங்கிறதும் இங்கே நேச்சுரலாக ஆடக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா இங்கே வந்து ஒன்பது ஒன்பது ஆறுன்னு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி ஆடுற ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ஆடுவாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஆடுவாங்க, ஒன்பதுக்கு ஏழு அப்படின்னு. அதே மாதிரி ஒன்பதுக்கு மூணு ஏற்கனவே ஆடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம அது மாதிரிலாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஏழு ஜீரோ மூணு ஆறு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இதில் மூணு நம்பருமே வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறத தவிர எங்கேயும் மிஸ் ஆகாமல் வந்துடும் அப்படின்னு தான் தோணுது. நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு karunya plue ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது குழுக்கள். எனக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எழுபது முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு எழுபது முப்பத்தாறில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.